இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆண்களுக்கு வரக்கூடிய hernia. அதாவது குடல் இறக்கம் என்பது பொதுவாகவே வந்து ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம். இதில் வந்து ஆண்களுக்கு என்ன வகையான hernia பொதுவாக வருது? ஸோ காமனாக வர்றது பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பகுதியில் ஏற்படுற இங்குவைனல் hernia என்று சொல்லுவோம். அது ஒரு சின்ன ஒரு தள்ளல் மாதிரி வரும். சிலருக்கு ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு வீக்கம் அந்த மாதிரி தெரியும். அது திடீர்னு வரும், திடீர்னு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு வீக்கம் வந்து வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா ப்ராப்ளம் இருக்காது. அங்கே ஸ்டக்காகி இருக்குன்னா அது கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது இருக்கும். உடனே பரிசோதனை பண்ணி அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இது போக சில ரேர் ஹெர்னியாஸ், இது எக்ஸ்டர்னல் ஹெர்னியாஸ் என்று சொல்கிறோம். இதில் வந்து இதுக்கு அடுத்தது பொதுவாக வர்றது வந்து தொப்புள் வழியாக வரக்கூடிய அம்பிளிக்கல் hernia என்று சொல்லுவோம். ஸோ அம்பிளிக்கல் ஹெர்னியானா அந்த தொப்புள் கொடி இருக்கிற இடத்துல உள்ள தழும்பு அது வந்து வீக்னஸ் ஆகி அது வழியாக குடல் வந்து வெளியே வருவது தான் இந்த அம்பிளிக்கல் hernia என்று சொல்லுவோம். சில ரேரர் ஹெர்னியாஸ் இருக்குது. ஸ்பிஜிலியன் hernia என்று சொல்லுவோம், லம்பார் ஹெர்னியாஸ், எபிகாஸ்ட்ரிக் hernia, அறுவை சிகிச்சை நடந்த பின்பு இன்சிஷனல் ஹெர்னியாஸ், அதாவது அந்த தழும்பு விரிசல் ஏற்பட்டு அது வழியாக வரக்கூடிய குடல் இறக்கம். இதெல்லாம் பொதுவாக வரக்கூடிய எக்ஸ்டர்னல் ஹெர்னியாஸ். இன்டர்னல் hernia அப்படின்ற ஒன்று இருக்கு. வயிற்றுக்கு உள்ளவே ஏற்படக்கூடிய hernia, அது வெளியே பார்த்தா தெரியாது. அதுல வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஹயாட்டல் hernia என்று சொல்லுவோம். இது தவிர சிலருக்கு கஞ்சனிட்டல் ஹெர்னியாஸ் இருக்கலாம். அதுல வந்து paraduodenal hernias, paracecal hernias, right left paraduodenal, so mesenteric hernias இந்த மாதிரி கூட வரலாம். ஸோ hernia வந்து வயிற்றுக்கு வெளிப்பகுதியில் மட்டும் இல்லை, உள்பகுதியிலையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது.